புரியும் ஏழு மலை, ஹரனின்றி தவம் செய்யும் கைலை மலை, ஹரிஹர சுதன் அருள் செல்வன் ஆளும் மலை, ஸ்ரீ ஐயப்ப சுவாமியின் சபரிமலை சபரிமலை. மலை போன்ற வாழ்வருள்வாய் ஐயப்பா, மணிகண்ட பெருமானே ஐயப்பா. மலை போன்ற வாழ்வருள்வாய் ஐயப்பா, மணிகண்ட பெருமானே ஐயப்பா. கலைஞான புகழ் தருவாய் ஐயப்பா, கண்கண்ட தெய்வம் நீயே ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
கல்லும் முள்ளும் குத்தவில்லை ஐயப்பா, உந்தன் கருணை உள்ளம் புரிந்ததையா ஐயப்பா. கல்லும் முள்ளும் குத்தவில்லை ஐயப்பா, உந்தன் கருணை உள்ளம் புரிந்ததையா ஐயப்பா. தனிமையிலே இனிமை தந்தாய் ஐயப்பா, தனிமையிலே இனிமை தந்தாய் ஐயப்பா. சரணங்கள் முழங்க வைத்தாய் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சத்தியமான பதினெட்டாம் படியப்பா, உயிர் தத்துவத்தை தாங்கும் இருமுடியப்பா.
சத்தியமான பதினெட்டாம் படியப்பா, உயிர் தத்துவத்தை தாங்கும் இருமுடியப்பா.
ஆகம் குளிர பாடி வந்தோம் ஐயப்பா, மகர ஜோதி காண வைத்தாய் ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
மலை போன்ற வாழ்வருள்வாய் ஐயப்பா, மணிகண்ட பெருமானே ஐயப்பா, கலைஞான புகழ் தருவாய் ஐயப்பா, கண்கண்ட தெய்வம் நீயே ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
ஹரி ஓம் சுவாமியே.